ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நேத்தி விலாகோட கண்டினியூ வீடியோ தான். நேத்தி வந்து இயர்லி மார்னிங் ஒரு 4 மணிலேருந்து மதியம் 1:30 மணி வரைக்கும் உள்ள விலாக் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து மதியம் ஒரு 2 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் அந்த 1 ஹவர் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, அதுக்கப்புறம் வந்து ஆடி கிருத்திகை, 2 நாளும் ஒரே நாள் வரதுனால ரொம்ப விசேஷமான நாள். அதனால் அந்த பூஜைக்கான வேலைகள் தான் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களையும் கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு வரணும். ஏன்னா வந்து சாதனாக்கு வந்து வர சண்டே அன்றைக்கி எக்ஸாம் வந்து இருக்குது. அது ஹிந்தி எக்ஸாம் வந்து எழுதுறதுனால லீவ்லாம் வந்து கிடையாது. அதனால் கொண்டு போய் விடணும். 1 ஹவர் டைம் இருக்குது. சரி, அந்த 1 ஹவர் டைமில் சும்மா இருக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகள் என்னென்ன வந்து பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி போல் வீட்டிலே வந்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு 5:30 மணி போல் வந்து திருப்பூர் ஒரு கோயிலுக்கு நடப்பயணம் வந்து போயிருந்தேன். அப்போ காலையில் வெளியில் வந்து வறண்டா வந்து சும்மா லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டுட்டு போனேன். ஈவினிங்காக வந்து மாவு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. மொதல் நாள் வெள்ளிக்கிழமை வேறு, நம்ம வியாழக்கிழமைக்கே வறண்டா ஒரு தடவை வந்து நான் தொடச்சி விட்டுருந்தேன். சரி, இருந்தாலும் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து கிருஷ்ணர் பாதெல்லாம் வந்து போட போகிறோமேன்னு சொல்லிட்டு வறண்டா மட்டும் வந்து லைட்டாக வந்து மாவு போட்டு விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பூஜை ஷெல்ஃப் வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வந்து அப்புறம் சுவாமி படங்கள், பெருமாள் படங்கள் மட்டும் வந்து எடுத்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். பூஜை ஷெல்ஃப் வந்து அரேஞ்ச் பண்ணணும் லைட்டாக. அதுக்கப்புறமா வந்து பிரசாதம் வந்து பண்ண போகிறேன். இந்தமாரி சின்ன சின்ன வேலைகள் என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். கிருஷ்ண ஜெயந்தி, ஆடி கிருத்திகை ரெண்டும் ஒரே நாளில் வரதுனால கண்டிப்பாக எல்லாருமே நல்லபடியாக வந்து வீட்டில் பூஜை பண்ணியிருப்பீங்க. நம்ம வீட்லேயும் வந்து அன்றைக்கி ரொம்ப சிறப்பாக வந்து நானும் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட நான் வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி வச்சு படைச்ச கிருஷ்ணர் பொம்மையை வந்து பார்த்துட்டு ஒரு 2-3 சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, கிருஷ்ணர் வந்து பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு வந்து நல்லா இல்லை, நீங்கள் வந்து புது கிருஷ்ணர் வந்து வாங்குங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக புது கிருஷ்ணர் வாங்கி நம்ம வந்து பூஜை பண்ணலாம்.
கிருஷ்ணருக்கு அழகாக அந்த மயில் தொகையை வந்து பின்னாடி செல்லோ டேப் வச்சு வந்து ஒட்டிட போகிறேன். இன்னொரு மயில் தொகை வந்து பெருமாள் படத்துக்கு வச்சு விட போகிறேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு படைக்கிறதுனால பெருமாள் படமும் கிருஷ்ணரும் வந்து ஃப்ரண்ட்டில் இருப்பாங்க. இன்றைக்கி கிருத்திகை வர முருகன் படம் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன். லக்ஷ்மி தாயாரும் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கேன். ஆடி மாதம் அம்மனுக்கு வந்து படைச்சதுனால அம்மன் ஃபோட்டோ எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்டில் வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே அம்மன் ஃபோட்டோங்க வந்து மாட்டி விட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் ஃபோட்டோ தான் வந்து வச்சுருக்கிறேன். ஆகஸ்ட் 27 வந்து விநாயகர் சதுர்த்தி. அது வரைக்கும் வந்து ஃபோட்டோவில் எல்லாமே இப்படி தான் இருக்கும். விநாயகர் சதுர்த்திக்கு வந்து விநாயகர் படத்தை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வச்சுருவேன். இப்படி தாங்க நம்மளுக்கு பூஜை ஷெல்ஃபு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அந்தந்த ஃபெஸ்டிவல் டைமில் அந்தந்த சுவாமி படங்களை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு நான் வந்து பூஜை பண்ணிக்கிறது. வந்து பார்த்திங்கன்னா மாக்கோலம் வந்து போடணும். மாவு வந்து அரைக்கணும். பச்சரிசி ஊற வச்சுருக்கிறேன், அரைக்கணும்.
பச்சரிசியில் வந்து ஊற வச்சு கிருஷ்ணருக்கு வந்து பாதம் போடணும்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி வந்து பச்சரிசி இல்லாதவங்க அரிசி மாவு இருந்ததுன்னா அது கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதில் கூட வந்து போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன் பாரு, அதை எடுத்துகிட்டு வாயேன். ஒரு சொம்புலையும் ஒரு வாட்டர் பாட்டிலையும்.
எதுக்கு?
அம்மா வெண்ணெய் எடுக்கணும்ல, அதுக்காக வச்சேன். காலையிலே வச்சுட்டேன் அம்மா. எடுத்துட்டு வா, வெண்ணெய் எடுக்கலாம்.
எதுக்கு புரியல.
இது வெண்ணெய் எடுக்கடி. Thank you. இன்னொரு சொம்புல இருக்கும் பாரு. மெல்ட் ஆயிடுச்சு. இது இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுமாரி வெண்ணெய் எடுக்கிற பாத்திரம், இந்தமாரி பவுல் பாக்ஸ்லாம் வந்து கழுவுறதுக்கு வந்து கொஞ்சமாக வெந்நீர் வச்சு கழுவுனிங்கன்னா ஈஸியாக இருக்கும். வெந்நீர் வந்து வைக்கணும். எங்கள் வெற்றி வந்து கேமரா வாக்கி விட்டுட்டு போகிறான். இதிலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டுப்பேன். இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐயோ இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இன்னொரு பாக்ஸில் இவ்வளோக்கு இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு வந்து அடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் வெந்நீர் வச்சுட்டேன். இனிமேல் வந்து அது வெந்நீர் வந்து லைட்டாக சூடானா போதும். அதுக்கப்புறமா அந்த பாக்ஸு, இந்த மிக்சி ஜாரு, அப்புறம் அந்த பவுல் யூஸ் பண்ணுற பவுல்லாம் வந்து வெந்நீர் வச்சு வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுத்தாச்சு. 6 லிட்ரு பால் வாங்குறேங்க. இது முன்னெல்லாம் 1 லிட்ரு வாங்குவேன். மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து நான் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிப்பேன் வீட்டுக்கு தேவையானது. இப்போ 6 லிட்ரு வாங்குறதுனால 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதுலேயே அந்த ஏடையை நான் என்ன பண்ணிடுறேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த ஏடை வந்து அதுக்கு முன்னாடிலாம் சாதனா மாதிரி இருக்கும்போதெல்லாம் வந்து நான் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் அம்மா வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் சாப்பிட மாட்டேன். எங்கள் அம்மா எடுத்து சாப்பிடுவாங்க அந்த ஏடையை. இப்போ ஒரு நாள் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. அதாவது பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா லைட்டாக வந்து சூடாக வெத வெதன்னு சூடாக இருக்கும்போது அந்த மேலே ஏடை படர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏடை எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா நான் பால் காய்ச்சி சில சமயம் வெளியிலேயே வச்சுருவேன், நான் உள்ளே எடுத்து வைக்க மறந்துடுவேன். அப்புறம் அந்த ஏடையை வந்து நான் எடுத்து வாயில் போட்டுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இப்போ அது சாப்பிட்றதுக்கு. அதனால் இப்போ ஏடை சேர்றதும் கொஞ்சம் கம்மியாயிடுது. பார்த்திங்கன்னா இது இன்னும் 2 தடவை வந்து நல்லா ஐஸ் வாட்டரில் வந்து நல்லா அலசிட்டு எடுத்துக்கணும்.
Background should be purple color and small.
நல்லா ஐஸ் வாட்டராக வந்து ஊற்றி அலசிக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு 3 தடவை அலசிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா பால் எல்லாமே வெளியில் வந்துடும்.
இந்த வாட்டி கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ண வெண்ணெயும் நெய்யும் வச்சு இன்றைக்கி பிரசாதமாக வச்சு வந்து படைக்க போகிறேன். சும்மா ஒரு 15 நிமிஷம் தாங்க ஆகும் இது ரெடி பண்ணுறதுக்கு. வெண்ணெய் காய்ச்சறதுக்கு எக்ஸ்ட்ரா, சரி நெய் காய்ச்சறதுக்கு எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். வெண்ணெய் எடுக்கிறது கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் இதுமாரி ஒரு சிங்கிள் எடுக்கணும்னா. ஏன்னா அது 2-3 தடவை தண்ணியில் வேறு போட்டு அலச வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா, அதனால் ஒரு 15 நிமிஷம் ஆகும். ஐஸ் வாட்டரில் போட்டு நம்ம இதுமாரி வந்து நம்ம எடுக்கும் போது கையில் வந்து ரொம்ப ஒட்டாமல் இருக்கும். இல்லாட்டினா ஒரு மாதிரியாக வந்து பிசு பிசு பிசுன்னே ஒட்டிகிட்ருக்கும். அதுக்கு தான் வந்து ஐஸ் வாட்டரில் வந்து இதை 2-3 தடவை அலசிக்கிறது. இதை வந்து அப்படியே வந்து நல்லா ஏர்டைட்டு பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாதக்கணக்கில் வந்து அப்படியே இருக்கும். ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கேக் செய்கிறதுக்கு, முறுக்கு செய்கிறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து நம்ம வெண்ணெய் வீட்டிலேயே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்கினோம்னா இதெல்லாம் வந்து ரேட் ரொம்ப அதிகமாக வரும். அதுக்கு நம்ம இதுமாரி வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு தடவை அலசிக்கலாம். அப்புறமா காமிக்கிறேன்னா கையோட இதுலேயே வந்து ரெடி பண்ணியாச்சு, முடிஞ்சிச்சு. பாருங்கள், இந்த தண்ணி, இந்த பாட்டில் இருந்த தண்ணி அந்த அளவுக்கு கூலிங்காக இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கையில் இருக்கிற சூட்லேயே வந்து அந்த வெண்ணெய் வந்து ஒட்ட ஆரம்பிக்குது பாருங்கள். அதனால தான் நல்லா கூலிங்காக இருக்கிற வாட்டரில் வந்து போட்டு எடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வெண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம நல்லா உருண்டிக்கலாம். அவ்வளோதான், வெண்ணெய் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் இப்போ எடுத்து படைக்கிறதுக்கு வச்சுட்டு மீதி வந்து நெய் வந்து காய்ச்சிக்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாகவே ஆயிடுச்சு, இதில் ஊற்ற முடியாது. கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்துட்டு அதில் ஊற்றணும்.
இது மாதிரி 1 லிட்டர் பசும்பால் வாங்கும் போதெல்லாம் நான் நெய் மேக்ஸிமம் கடையில் வாங்கவே மாட்டேங்க. வீட்லேயே வந்து இதுமாரி வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிக்கிறது. நெய் வாங்குகிற செலவு எனக்கு கம்மியாக தான் ஆகும். ஆனால் இப்போ 1/2 லிட்டர் தான் பால் வாங்குறதுனால இப்போ 1.5 மாதம் இல்லை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நெய் எடுக்கிற மாரி இருக்குது. அது பத்தவும் மாட்டேங்குது. அதனால் கொஞ்சம் கடையிலையும் வாங்குற மாதிரி தான் இருக்குது. மேக்ஸிமம் வந்து நீங்கள் பசும்பால் வாங்கினீங்கன்னா நீங்கள் இதுமாரி வந்து வீட்லேயே அந்த ஏடை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வந்து நீங்கள் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிக்கலாங்க. இதுலேருந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நம்ம வந்து சேவ் பண்ணலாம். நம்ம கடையில் வாங்குகிற நெய்யோட நம்ம இதுமாரி வீட்டிலே வந்து ரெடி பண்ணுற அந்த வெண்ணெய் நெய் காய்ச்சிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணல் மணலாக நல்ல வாசனையாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சும்மாவே அப்பப்போ எடுத்து வந்து சாப்பிட்டு அந்த நெய் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு விளாகில் இதுமாரி நான் வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிறதை வந்து ஷேர் பண்ணியிருக்கும் போது ஒரு சிஸ்டர் அப்போ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அது வந்து நம்ம பாக்கெட் பாலை வந்து ட்ரை பண்ணலாமான்னு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வரைக்கும் நான் அதில் ட்ரை பண்ணி பார்த்தது கிடையாது. ஆனால் வீடியோவில் வந்து நான் பார்த்துருக்குறேன். பாக்கெட் பாலையிலையும் வந்து இதுமாரி நம்ம வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சலான்னு சொல்லி வந்து செஞ்சு காமிச்சிருந்தாங்க. ஆனால் நான் ட்ரை பண்ணது கிடையாது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து ஒரு டிப் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது இப்போ சரியாக ஞாபகம் இல்லை. அதனாலே நான் அந்த டிப்பை ஃபாலோ பண்ணாமலே இருக்கிறேன். நான் அதை சொல்கிறேன், சரியாக தப்பான்னு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். எப்படி பண்ணணுங்கிறத வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். அதாவது நம்ம பாலாடை சேர்த்து வைக்கும் போதே அது கூட வந்து அப்பப்போ வந்து புளிச்ச தயிர் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சேர்த்து வச்சுட்டு வர சொன்னாங்களா, இல்லை இதுமாரி நம்ம பாலாடை சேர்த்து மொத்தமாக மிக்சியில் அடிக்கும் போது அது கூட தயிர் சேர்த்து அடிக்க சொன்னாங்களா அப்படிங்கிறது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. எந்த டைமில் தயிர் சேர்க்கணுங்கிறத மட்டும் கண்டிப்பாக தெரிஞ்சுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் இன்னொரு பாக்ஸ் வந்து பாலாடை வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆக மொத்தத்தில் அங்கே தயிர் சேர்த்து வந்து அதுலேருந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சும் போது இன்னும் ரொம்ப நல்லா மணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து எனக்கு தெரியல, மறந்து போச்சுங்கனால தான் உங்கள்கிட்டயும் வந்து நான் கேட்குறேன். தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்கள். நான் எப்போதுமே இந்த இப்போ நான் செஞ்சு காமிச்ச மெத்தடில் தாங்க வந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சிக்கிறேன். இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாதி வெண்ணெய் எடுத்து வந்து நெய் காய்ச்சறதுக்கு வந்து வாணலில் போட்டு விட்டுருக்கிறேன். இன்னொரு அடுப்பில் கொண்டைக்கடலை வந்து போட்டு விட்டு அதை மூடி வச்சிட்டோம்னா அது வந்துட்டுருக்கும்.
நெய் காய்ச்சிட்ருக்கேன். நெய் காய்ச்சுற வேலையும் வந்து முடிஞ்சிடும். இது ஆறுனதுக்கப்புறமா தனியாக பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ படைக்கிறதுக்கு மட்டும் ரவுண்டு எடுத்துக்கலாம். இதே வாணலில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலுக்கும் வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு சக்கரை பொங்கலுக்கும் குக்கரில் வந்து வச்சு விட்டுற போகிறேன். இன்றைக்கி சக்கரை பொங்கல் குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். இது ரெடி ஆகிட்டுருக்கிற கேப்பில் வந்து நான் வெளியில் வந்து கிருஷ்ணர் பாதம் வச்சுட்டு வந்துட போகிறேன். பசங்களை கொண்டு போய் விடுறதுக்கு இன்னும் டைம் இருக்குது. சரி, அதுக்குள்ளே இந்த வேலையும் வந்து முடிச்சிட போகிறேன். அதாவது கிருஷ்ணருக்கு வந்து பாதம் வச்சிட போகிறேன் வெளியிலேருந்து இங்கே பூஜை ஷெல்ஃப் வரைக்கும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். கையால் தான் நான் வந்து பாதம் வைக்க போகிறேன். நான் ஒரு தடவை கையால் வச்சு காமிக்கிறேன் எப்படி வைக்கணும்னு, பார்த்துக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி வை. ஓகேவா? வா, அந்த பிளேட் எடுத்துடும். நான் வைக்கிறத மட்டும் பாரு. தள்ளு, பாரு, இப்படி பிடிச்சிக்கோ. இப்படி போட்டு தள்ளு. இங்கே ஒன்று, இந்த கையில் இப்படி பிடிச்சி, இங்கே ஒன்று, இந்த கையில் பிடிச்சி மாற்றி மாற்றி, அப்புறம் இந்த கையில் பிடிச்சி இங்கே ஒன்று. நீ வந்து இது மட்டும் வச்சு காமி, சரியாக வந்தால் அம்மா நான் செய்கிறேன். அப்படி வச்சுட்டு இங்கே பாரு, இது கெட்ட விரல், கட்டை விரல். அந்த ஃபஸ்ட்டு டாட் மட்டும் கொஞ்சம் பெருசாக வைக்கணும். அடுத்த அடுத்த டாட் குட்டியாக வைக்கணும். ஐயோ, மஞ்சத்தூள் கலக்கணும்னு நினச்சேன்டா, மறந்துட்டேன்டா. இது ஒயிட்டில் அந்த அளவுக்கு தெரியாதே.
எடுத்துட்டு மஞ்சத்தூளா எங்க இருக்கு?
எடுத்துருவா எடுத்துருவா. ஆ, மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் படைக்கிற எடுத்துட்டு சின்னதாக ஒரு பவுலில் இருக்கும் பாரு. தம்பி, இந்த சென்டரான டைல்ஸில் மட்டும் தான் வச்சுட்டு வரணும். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்றுன்னு. அம்மா அங்கே வச்சுருக்கேன் பார்.
இந்த
இரு, அம்மா காமிக்கிறேன் பார். இங்கே பார், இங்கே பார்.
எல்லாருமே
ஒரு டைல்ஸுக்கு ரெண்டு பாதம். இங்கே ஒன்று, இங்கே பாரு, இந்த கார்னரில் ஒன்று, இந்த கார்னர், இங்கே பார், இந்த கார்னரில் ஒன்று, இந்த கார்னரில் ஒன்று, இந்த கார்னர், இந்த கார்னர்னு மாற்றி மாற்றி வச்சுட்டு போ.
இங்க பாருங்க, இந்த கார்னர் அந்த கார்னர்.
ஆ இங்கே கார்னர் இந்த கை, இந்த கார்னர் இந்த கை. வை வை, வச்சுட்டே வாமா, டாட் வச்சுட்டு வரேன். இப்போ இங்கே ஐ பார்த்து. இப்போ இங்கே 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 அங்கே. வச்சுட்டே போறீங்களா? நம்ம வந்து டாட் வச்சுட்டு வரேன். சூப்பர் அடிச்சாங்க. என் செல்லம் எனக்கு வேலை செய்தே. இது வரைக்கும் வச்சிருங்க, அப்புறமா நான் அம்மா வரேன்.
வெற்றி சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரே ஒரு தடவை மட்டும்தாங்க அவனுடைய பாதத்தை டைரெக்டாக வச்சு ஒரு தடவை வந்து சாமி கும்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதேமாரி தாங்க கையை வந்து நல்லா மடக்கிட்டு கையை வச்சாலேயே தான் பாதம் வந்து வைப்பேன் எப்போதுமே மாவு கோலம் போட்டு. இந்த வருஷம் எங்கள் வெற்றி குட்டி நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் ஆர்வமாக வந்து வந்தான். சரி நீயே பண்ணுடான்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் வராண்டா வரைக்கும் மட்டும் அவனை வந்து பண்ண சொல்லியிருந்தேன். அவன் பாதம் வச்சுட்டே போக போக நான் விரல்கள் வந்து வச்சுட்டு குங்குமம் வச்சு விட்டுட்டே வந்துட்டு இருந்தேன். வெற்றி குட்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதுனால எனக்கு இந்த வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து முடிஞ்சது. இந்த மாதிரி வேலையெல்லாம் சாதனாவோட வெற்றி குட்டி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து காமிப்பாங்க.
ஒரு இதில் இப்போ இதில் பொங்கல் இருக்குது, இதில் சுண்டல். இன்னும் ஒரு 2 சவுண்டு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சினது வடிகட்டி வச்சுருக்கேன். இதிலே வந்து பொங்கலுக்கும் தாளிச்சிக்க போகிறேன். இது அப்படியே கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கொஞ்சம் கெட்டியாகிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் தான் கொண்டு வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பாதம் வைக்கும் போது ஒயிட் கலர்லேயே வச்சுட்டேன். ஒயிட் கலரில் வச்சு அந்த டைல்ஸ்க்கு அந்த அளவுக்கு தெரியாதுன்ட்டு இப்போ திருப்பி மஞ்சள் தூள் வந்து கலந்து வச்சேன். இது கம்மியாக கலந்துட்டதுனால லைட்டாக தெரியுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் டார்க்காக கலந்து பாதம் வந்து எங்கள் வெற்றி குட்டி வந்து போட போட நான் அந்த விரல்கள் மட்டும் வச்சுட்டு வந்து மஞ்சள் விரல்கள் மட்டும் வச்சுட்டு குங்குமம் மட்டும் வச்சுட்டேன். இந்த வேலையும் முடிஞ்சிச்சு. வெற்றி எடு, போகலாம் போகலாம். மணி 3 ஆக போகுது, கரெக்டாக ஆயிடுச்சு. ஓடி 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 ஓடி.
ஒரு 2 மணி போல் தாங்க நான் விலாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 ஹவர் கடகடன்னு என்னென்ன வேலைகள் என்னால் முடிக்க முடியுமோ வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து பசங்களை டியூஷனில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா மீதி பூஜை ஈவினிங் வந்து படைக்கிறதுக்கான வேலைகள் நிறையவே இருக்குது. அது எல்லாமே வந்து பண்ணணும். அந்த வேலைகளை நான் எப்படி பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோட வந்து நான் முடிச்சுக்கிறேன். ஒரு நாள் எடுத்த வீடியோவை 3 விலாகாக தான் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக போகிறதுனால நான் அப்படியே பார்ட் பார்ட்டாக தான் வந்து நான் ஷேர் பண்ண முடியுது. என்னாலும் யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு டெய்லி வந்து வீடியோ கொடுத்த மாதிரி வந்து இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் நான் வந்து இப்படி பண்ணுறேன். நேற்று விலாகில் காலையில் ஒரு 4 மணிலேருந்து மதியம் ஒரு 1:30 மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்ததுங்கிறத அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த விலாக் இதோட முடியுது. இதோட கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு வந்து பார்க்கலாம்.